வணக்கம். தனுசுராசி தனுசுலக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்குமான மார்கழி மாத பலன்கள். சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம், அதாவது ஆங்கில தேதிக்கு டிசம்பர் பதினேழு இரண்டாயிரத்து இருபத்து மூன்று முதல் ஜனவரி பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வரையிலான நாட்களில் ஏற்படக்கூடிய உங்களுக்கான பலாபலன்கள். இந்த மார்கழி மாதத்தில் தனுசுராசி தனுசுலக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் உங்களுடைய ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய குருபகவான் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான மகிழ்ச்சி, திருமணம், காதல், புத்திரபாக்கியம், பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருப்பது உங்களுக்கு அனைத்து விதத்திலும் மேன்மையையும் உத்தமத்தையும் கொடுக்கக்கூடிய அற்புதமான அமைப்பாகும். கடந்த காலங்களில் சுமார் ஒன்றரை வருடங்கள் ராகு உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடத்தில் அமர்ந்து கொண்டு குருவோடு சேர்ந்து கிரகணதோஷத்தை குருபகவானுக்கு உண்டாக்கி இருந்ததால் குருபகவான் கடந்த காலங்களில் இவ்வாறான ராகுவின் பிடியால் உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட பலன்களை கொடுக்க முடியாமல் இருந்தார். மேலும் குருபகவானும் வக்ரம் பெற்றுள்ளார். இந்த மார்கழி மாதம் பத்தொன்பதாம் தேதி உங்களுடைய ராசிநாதன் குருபகவான் வக்ரம் நிவர்த்தி அடைகிறார். மேலும் குருபகவான் ராகுவின் பிடியிலிருந்து விலகி தனித்த குருவாக வக்ரநிலை மாறி நேர்கதியில் உங்களுடைய ஜென்மராசியை பார்க்கிறார். எனவே மார்கழி மாதம் பத்தொன்பதாம் தேதி முதல் இதுவரையில் உங்களுக்கு இருந்து வந்த எல்லா விதமான தடைகளும் உடைத்தெறியப்பட்டு உங்களுடைய எல்லாவிதமான குழப்பங்களும் தீர்ந்து எல்லாவிதமான வலி வேதனைகளும் தீர்ந்து உங்களுக்கு நல்லபல முன்னேற்ற அதிர்ஷ்டயோகங்கள் கிடைக்கும். மேலும் உங்களுடைய சுயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஜென்மராசியில் சூரிய பகவானும் புதன் பகவானும் இணைந்து சஞ்சாரம் செய்கிறார்கள். எனவே இந்த மார்கழி மாதத்தில் உங்களுக்கு சூரிய புதன் ஆதிபத்தியோகம் ஏற்பட்டு ஜென்மராசி வலுப்பெறுகிறது. சூரிய பகவான் ஒன்பது குடையவன், பாக்கியாதிபதி, பாக்கியத்தை கொடுக்கக்கூடியவன். புதன் பகவான் பத்து குடையவன், தொழில்ஸ்தானாதிபதி, ஜீவனஸ்தானாதிபதி. இவ்வாறான ஒன்பதாம் அதிபதியான சூரியனும் பத்தாம் அதிபதியான புதனும் இணைவு பெற்று உங்களுடைய ஜென்மராசியில் அமர்ந்துள்ளார்கள். என்பது மட்டுமில்லாமல் குருவின் பார்வையும் இவர்களுக்கு கிடைக்கிறது. இந்த தருணத்தில் உங்களுக்கு தர்ம கர்மாதிபதி யோகத்துடன் இருவரும் செயல்படுவார்கள். எனவே இந்த மார்கழி மாதம் தனுசுராசி தனுசுலக்ன ஆண் பெண் இருபாலர்களுக்கும் அற்புதமான மாதமாகும். தர்ம காரியங்களால் உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் கிடைக்கும். தொழில் சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு நல்லபல வளர்ச்சிகள் மேன்மைகள் கிடைக்கும். இதுவரையில் நல்ல வேலையாட்கள் கிடைக்கவில்லை என்று வருந்திக் கொண்டிருந்தவர்களுக்கு நல்ல வேலை ஆட்கள் அமைவார்கள். உங்களுடைய வேலையாட்களால் உங்களுக்கு ஆதாயங்கள் கிடைக்கும். உங்களுடைய தொழிலை நீங்கள் விரிவுபடுத்தக்கூடிய அற்புதமான யோகங்கள் இந்த காலகட்டத்தில் உருவாகும். மேலும் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு தேவையான எல்லாவிதமான பாக்கியங்களும் கிடைக்கும். அதாவது பெருங்கொண்ட பணவரவு பாக்கியம், பெருங்கொண்ட தனவரவு பாக்கியம், வேலை பாக்கியம், தொழில் முன்னேற்ற பாக்கியம், நல்ல குடும்ப பாக்கியம், திருமண பாக்கியம், காதலியோக பாக்கியம், புத்திர பாக்கியம் போன்ற மேலும் பல நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான பாக்கியங்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும் யோகங்கள் உள்ளது. மேலும் இதுவரையில் வேலையில்லாமல் வேலை தேடி வேலைக்காக காத்து கொண்டிருக்கும் தனுசுலக்னம் தனுசுராசி ஆண் பெண் இருபாலர்களுக்கும் இந்த தருணத்தில் உங்களுக்கு அருமையான வேலை அமையும். வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு உங்களுடைய உத்தியோகம் நிமித்தமாக பெயர் புகழ் பதவி உயர்வுகள் வருமான உயர்வுகள் கிடைக்கும்.
என்பது மட்டுமில்லாமல் நீங்கள் செய்யக்கூடிய வேலைக்கான அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்கும். இன்னும் சொல்லப்போனால் வேலை செய்து கொண்டிருப்பவர்கள் வேலை செய்ய பிடிக்கவில்லை, ஏதாவது தொழில் ஆரம்பிக்கலாமா வியாபாரம் செய்ய ஆரம்பிக்கலாமா என்று நினைத்தால் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ஆசைகள் எண்ணங்கள் நிறைவேறும். இதன் மூலமாக பெருமளவிலான பணவரவுகள் கிடைக்கும். மேலும் வேலை செய்து கொண்டிருப்பவர்கள் வேறு நல்ல இடத்திற்கு வேலை மாற்றம் செய்து கொள்ள வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருப்பவர்களுக்கும் இந்த தருணத்தில் மாற்றங்களை செய்தால் உங்களுக்கு முன்னேற்றங்கள் கிடைக்கும். நீங்கள் வேலை செய்யும் இடத்தில் உங்களுடைய சக ஊழியர்களுக்கும் மற்றும் மேல் அதிகாரிகளுக்கும் இடையே நல்ல புரிதல் ஏற்படும். உங்களுக்கு மகிழ்ச்சி ஆனந்தம் பெருகும். இதுவரையில் உங்களுடைய உத்தியோகம் நிமித்தமாக நீங்கள் இழந்த கௌரவத்தை இந்த தருணத்தில் மீட்டெடுப்பீர்கள். அடுத்ததாக உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான தைரிய வீரிய முயற்சி பராக்கிரம வெற்றி ஸ்தானத்தில் உபஜய ஸ்தானத்தில் சனிபகவான் நின்று கொண்டிருக்கிறார். பொதுவாக ராசிக்கு மூன்று ஆறு பதினொன்று போன்ற இடங்களில் சனிபகவான் இருக்கும்போது அவர் நற்பலன்களை மட்டுமே கொடுப்பார் என்பது ஜோதிட சாஸ்திர மூலநூல் விதியாகும். இந்த வகையில் உங்களுடைய ராசிக்கு இந்த மார்கழி மாதத்தில் மூன்றாமிடத்தில் சனிபகவான் இருப்பது உங்களுக்கு பெருங்கொண்ட அதிர்ஷ்டம் ஆகும். நீங்கள் செய்யக்கூடிய எல்லாவிதமான செயல்களிலும் சனிபகவானால் உங்களுக்கு உத்வேகம் கிடைக்கும். மேலும் மூன்றாமிடம் என்பது மனதை குறிக்கக்கூடிய இடம். எனவே சனிபகவான் நற்பலன்களை உங்களுக்கு கொடுக்கப் போவதால் உங்களுடைய மனதில் இதுவரையில் இருந்து வந்த குழப்பங்கள் நிம்மதி இல்லாத நிலை போன்ற மேலும் பல பிரச்சனைகள் விலகும். இந்த மாதத்தில் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் சனிபகவானால் கண்டிப்பாக உங்களுக்கு காரிய வெற்றிகள் கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டயோகங்கள் கிடைக்கும். அடுத்ததாக உங்களுடைய ராசிக்கு நான்காமிடத்தில் ராகு அமர்ந்துள்ளார். சர்வ கிரகமான ராகு உங்களுடைய ராசிக்கு சுகம் ஸ்தானத்தில் இருப்பதால் நீங்கள் உங்களுடைய சுகம் சார்ந்த சொகுசு சார்ந்த விஷயங்களில் சற்று கவனம் செலுத்துதல் வேண்டும். மேலும் உங்களுடைய தாயாரின் உடல் ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருத்தல் வேண்டும். தாயாருக்கு ஏதேனும் சிறிதளவு உடல் உபாதைகள் ஏற்பட்டாலும் உடனே மருத்துவரை அணுகி சிகிச்சை பெற்றுக்கொள்ளுதல் அவசியமாகும். ஆனால் உங்களுக்கு மற்றும் உங்களுடைய தாயாருக்கு பெரிய அளவிலான பாதிப்புகள் ஏற்படுமா என்றால் இல்லை. ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு நான்காமிடம் என்பது குருவின் வீடு. குருவின் வீட்டில் ராகு இருக்கும்போது ராகுவின் கெடுபலன்கள் பலம் இழக்கும். மேலும் ராகு பகவானால் அதாவது பிரம்மாண்டகாரகனால் நீங்கள் பிரம்மாண்டமான பெரிய அளவிலான பங்களா போன்ற பலவகையான சொகுசான வசதிகளையுடைய வீடு கட்டுவதற்கான அதிர்ஷ்ட யோகம் இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கும். இன்னும் சொல்லப்போனால் இந்த மாதத்தில் ராகு பகவானால் வீடு நிலம் சொத்து பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வீட்டுக்கு தேவையான சொகுசான பொருள்கள் சொகுசான வண்டி வாகனங்கள் போன்ற அசையும் அசையா சொத்துக்கள் சேர்க்கை உங்களுக்கு இந்த மாதத்தில் கிடைக்கும். மேலும் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் குருபகவான் இருப்பது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அபரிவிதமான முன்னேற்ற வளர்ச்சியை கொடுக்கும். உங்களுடைய குழந்தைகளால் உங்களுக்கு மேன்மைகள் கிடைக்கும். திருமணமாகி நீண்ட காலங்களாக ஒரு குழந்தை இல்லையே என்று வருத்தப்பட்டுக் கொண்டிருக்கும் தனுசுராசி தனுசுலக்னம் தம்பதிகளுக்கு இந்த மாதத்தில் குழந்தைகாரகன் குருபகவான் ஐந்தில் இருப்பதால் ஐந்தாமிடம் புத்திரஸ்தானம் என்பதால் உங்களுக்கு கரு கூடுவதற்கான வாய்ப்புகளும் அதிர்ஷ்டயோகங்களும் பெருமளவில் உள்ளது.
மேலும் உங்களுடைய குழந்தைகளின் படிப்பு சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும். உங்களுடைய குழந்தைகள் உங்களுடைய சொல்பேச்சு கேட்டு நடப்பதன் மூலமாக உங்களுக்கு மன மகிழ்ச்சி ஆனந்தம் ஏற்படும். என்பது மட்டுமில்லாமல் குழந்தைகளால் உங்களுடைய பெயர் புகழ் கௌரவம் அந்தஸ்து உயரும். இந்த தருணத்தில் உங்களுடைய குழந்தைகள் என்ன படிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்களோ, எவ்வளவு அதிக அளவில் மதிப்பெண்கள் எடுக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ, இவ்வாறான அனைத்து வகையான ஆசைகளும் நிறைவேறும். மேலும் இந்த காலகட்டத்தில் குருபகவான் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் இருந்து கொண்டு உங்களுடைய ஜென்மராசியையும் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தையும் பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தையும் பார்க்கிறார். இவ்வாறான குருவின் பார்வையால், அதாவது குரு பார்க்க கோடி அதிர்ஷ்ட பலன்கள் கிடைக்கும் என்பதற்கு இணங்க உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் எல்லாவிதமான பாக்கியங்களும் கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் நீங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாகும். நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் அனைத்திலும் உங்களுக்கு பெருங்கொண்ட லாபங்கள் கிடைக்கும். உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள், திட்டங்கள், செயல்பாடுகள் அனைத்தும் அற்புதமான முறையில் இருக்கும். என்பது மட்டுமில்லாமல் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாவற்றிலும் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய தந்தையார் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். தந்தையாரால் உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட ஆதாயங்கள் கிடைக்கும். இதுவரையில் உங்களுக்கு இருந்து வந்த பகைகள், அதாவது நேர்முக மறைமுக எதிரிகளின் தொல்லைகள் விலகும். உங்களுடைய எதிரிகளை துரோகிகளை நீங்கள் இனம் கண்டு அதற்கு ஏற்றவாறு உங்களுடைய செயல்திட்டங்களை தீட்டி செயல்படுத்தி வெற்றிகளை காண்பீர்கள். மேலும் இந்த காலகட்டத்தில் திருமண வயதில் உள்ள திருமண முயற்சிகளில் தொடர் தோல்வியை சந்தித்து வந்த தனுசுராசி தனுசுலக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் இந்த மாதத்தில் உங்களுக்கு இருந்து வந்த திருமண தடைகள் விலகி நல்ல வரன் அமைந்து திருமணம் நடந்தேறும். உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடம் என்பது மறுமணத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானம். இது குருவின் பார்வை வாங்குவதால் இந்த காலகட்டத்தில் விவாகரத்தான கணவனை இழந்த மனைவியை இழந்த ஆண் பெண் இருபாலர்களுக்கும் மறுமணம், அதாவது இரண்டாவது திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. ஆக இந்த மாதத்தில் உங்களுடைய குடும்பத்தில் வீட்டில் உங்களுக்கோ அல்லது உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுக்கோ சுப விசேஷங்களுக்காக கண்டிப்பாக கெட்டி மேளம் கொட்டும். மேலும் குடும்பத்தில் வாழ்க்கை துணைகளான கணவனுக்கோ மனைவிக்கோ இதுவரையில் இருந்து வந்த உடல் ஆரோக்கிய குறைவுகள் மறையும். கணவன் மனைவிக்கு இடையே மகிழ்ச்சி சந்தோஷம் ஆனந்தம் ஏற்படும். மேலும் சொல்லப்போனால் கணவனும் மனைவியும் சேர்ந்து கூட்டுத்தொழில் செய்து தொழில் அபிவிருத்தி அடைந்து பெருமளவிலான லாபங்களை ஈட்டக்கூடும். மேலும் கூட்டுத்தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இதுவரையில் உங்களுக்கும் உங்களுடைய தொழில் கூட்டாளிகளுக்கும் இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகி நல்லிணக்கம் ஏற்பட்டு கூட்டுத்தொழில் அபிவிருத்தி அடையும். மேலும் இந்த மாதத்தில் சமூக நலன்கள் சார்ந்த பணிகளில் ஈடுபட்டுக் கொண்டிருப்பவர்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் கிடைக்கும். இந்த மாதத்தில் சமுதாயத்தில் உங்களுடைய பெயர் புகழ் அந்தஸ்து உயரும். அதே சமயத்தில் உங்களுடைய நண்பர்களால் உங்களுக்கு பெருங்கொண்ட மேன்மைகள் கிடைக்கும். ஏனெனில் ஒன்பதாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய ஏழாமிடத்தின் அதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் ஏழாமிடத்தையே பார்க்கின்ற காரணத்தினால் நீண்ட காலங்களாக உங்களுடைய படிப்பு காலத்திலிருந்து பழகி வந்த நண்பர்கள் மற்றும் இப்போது இருக்கக்கூடிய நண்பர்கள் அனைவராலும் உங்களுக்கு ஆதாயங்கள் கிடைத்து மகிழ்ச்சி சந்தோஷம் ஆனந்தம் பெருகும்.
அதே சமயத்தில் உங்களுடைய கோர்ட்டு கேசு வம்பு வழக்கு போன்றவற்றில் இருந்து வந்த வலி வேதனைகள் விலகி அவ்வாறான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக முடியும். ஏனெனில் எட்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திரன் இந்த மாதத்தின் தொடக்கத்தில் மூன்றாம் இடத்தில் இருக்கின்றார். எட்டுக்குடியவன் தனக்கு எட்டாமிடமான உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் போய் மறைந்திருப்பதால் உங்களுக்கு இதுவரையில் இருந்து வந்த எல்லாவிதமான வலிகளும் வேதனைகளும் விலகும். ஒன்பதாமிடமான பாக்கிய ஸ்தானத்தை குருபார்ப்பதாலும் உங்களுடைய ஜென்மராசியில் இருக்கக்கூடிய சூரியனை குருபார்ப்பதாலும் உங்களுக்கு வெளிநாடு சார்ந்த யோகங்கள் கிடைக்கும். மேலும் பத்தில் ஒரு பாவி இருக்க வேண்டும் என்பதற்கு இணங்க கேது பத்திலிருப்பதால் உங்களுக்கு தொழில் ரீதியாகவும் வேலை ரீதியாகவும் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலகும். சுக்கிரன் பதினொன்றிலிருப்பதால் சொகுசு சம்பந்தப்பட்ட சொகுசு வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலமாக அமையும். இந்த மாதம் கலைத்துறை விளையாட்டுத்துறையில் உள்ளவர்கள் ஜொலிப்பீர்கள். பரிகாரம்: வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்தியை வழிபடுதல் சிறப்பு.